பகலவன் ஒக்கும் கனவிய ரத்னம் பவள வெண்முத்தம் திறமாக பயில முலை குன்று உடையவர் சுற்றம் பரிவென வைக்கும் பண ஆசை அகமகிழ் துட்டன் பகிடி மருள் கொண்டு அழியும் அவர்தன் குணவீனன் அறிவிலி சற்றும் பொறையிலி பெற்று உண்டலைசல் ஒழித்தென்று அருள்வாயே. சகலரும் மெச்சும் பரிமள பத்மம் தருணபத தின்சுரலோக தலைவர் மகட்கும் குறவர் மகட்கும் தழுவணைக்கும் திருமார்பா ஜெகதலமெச்சும் புகழ் வயலீக்கும் திகுதிகன பொங்கிய ஓசை திமிலை தவில் துந்துமிகள் முழக்கும் சிரகிரீர்க்கும் பெருமாளே. அறிவிலி சற்றும் பொறையிலி பெற்று உண்டலைதலொழித்தென்று அருள்வாயே. திமிலை தவில் துந்துமிகள் முழக்கும் சிரகிரீர்க்கும் பெருமாளே என்றருள்வாயே.